கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை குந்தா கூடலூர் பந்தலூர் அதீத கனமழை எச்சரிக்கை. உதகையில் தீவிரமடையும் கனமழை. நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் உதகை நகரில் மழை தீவிரமடைந்து வருகிறது. வடக்கு கேரளா மற்றும் கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. மேலும் தமிழகத்தில் கோவை நீலகிரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கூடலூர் பந்தலூர் குந்தா உதகை ஆகிய 4 தாலுகாக்களில் அதிக கனமழை பெய்யும். இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் நடுவட்டம் பகுதியில் பலத்த மழை பெய்து வருகிறது. கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பந்தலூர் பகுதி சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. உதகையில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. கடும் பனிமூட்டம் காணப்படுகிறது. இதனால் கடும் குளிரும் நிலவுகிறது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.